நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்ற பார்க்கின்ற போது, பிள்ளையான் கைது விவகாரமும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக எதிர்வருகின்ற ஓரிரு நாட்களிலே சில உண்மைகள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படும் என்பதும் தான் இப்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிற விடயம். இதிலே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் கடந்த 21ஆம் தேதி உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்று 6 வருடங்கள் பூர்த்தியாகி இருக்கின்றது. 7வது வருடத்திற்குள்ளே காலடி எடுத்து வைத்திருக்கின்றார்கள். இருந்தாலும் இன்றளவும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான சூத்திரதாரி என்ற எல்லோருமே நம்பப்படுகின்ற அந்த நபர் யார் என்று இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. உண்மையிலேயே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான சூத்திரதாரி என்றால் அது இந்த சஹ்ரான் குழுதான் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் அந்த குண்டு தாக்குதலை மேற்கொள்ள போகின்றார்கள் என்பது புலனாய்வு தகவலினூடாக கிடைத்திருந்த ஒரு உண்மைதான். இந்தியாவுடைய ரோ தெரிவித்திருந்தது. இருந்தாலும் அந்த குண்டு தாக்குதலை தங்களுடைய அரசியலுக்கு பயன்படுத்தி விட்டார்கள் என்ற கோணத்திலே தான் இப்போது அந்த தரப்பு யார் என்பதை இப்போது தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். கடுமையான அழுத்தங்களை கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை கொடுத்திருக்கின்றார். இலங்கையினுடைய கத்தோலிக்க திருச்சபை கடுமையான அழுத்தங்களை கொடுத்திருக்கின்றது. மிக விரைவிலே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான உண்மைகள் வெளிவராவிட்டால் நாங்கள் வீதிக்கு இறங்கி போராடுவோம் என்ற அடிப்படையில் இப்போது அழுத்தங்களை கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பிள்ளையான் சிறையிலே கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கிற பிள்ளையான் பல உண்மைகளை சொல்லிவிட்டார் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். எனவே பிள்ளையான் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்று எல்லோருக்கும் தெரியும். கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட விடயம் சார்ந்துதான் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் பிள்ளையான் சார்ந்து பலதரப்பட்ட விடயங்கள், அதாவது கிழக்கை பொறுத்தவரையிலே பல கடத்தல்கள், கப்பம் கோருதல், இதிலே குழந்தைகளை கூட திருகோணமலையிலே கூட ஒரு குழந்தையை கடத்தி அங்கே அவருடைய தந்தை தாயிடம் கப்பம் கோரப்பட்டு அது கொடுக்கப்படவில்லை என்று பிள்ளை கொலை செய்யப்பட்ட சம்பவம் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. இதே போன்று மட்டக்களப்பிலும் ஒரு சம்பவம் இடம்பெற்றது. 8 வயது மதிக்கத்தக்க குழந்தை தினுஷிகா என்ற குழந்தையை கடத்தி அங்கே கப்பம் கோரப்பட்டு அதுவும் கொடுக்கப்படவில்லை என்று கொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் பலதரப்பட்ட நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றது. இப்படியாக பல அரசியல் பிரமுகர்கள் கொலை செய்யப்பட்ட விடயங்கள், குறிப்பாக இந்த அம்பாறையினுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம், மட்டக்களப்பினுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் என்று எல்லாமே பிள்ளையானை விரல் சுட்டி காட்டுகின்ற ஒன்றாகவே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் பிள்ளையான் இந்த கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தல் விவகாரத்திலே கைது செய்யப்பட்டு இப்போது 90 நாட்கள் பயங்கரவாத தடை சட்டத்திலே வைத்திருக்கின்ற போது பல உண்மைகளை சொல்லி இருக்கின்றார் பிள்ளையான். குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாகவும் பல உண்மைகளை சொல்லி இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். இதில் ஏன் பிள்ளையானிடம் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்றால், சேனல் 4 தொலைக்காட்சியினுடைய அந்த ஆதாரம், அதிலே அசாத் மௌலானா பிள்ளையானுடைய கட்சியினுடைய பிரத்யேக செயலாளராக இருந்து பின்னர் கட்சியை விட்டு விலகி தப்பிச் சென்று இப்போது சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற இந்த அசாத் மௌலானாவினுடைய வாக்குமூலம் சேனல் 4 காணொலியிலே கடந்த 2023 கால பகுதியிலே ஒளிபரப்பாகியிருந்தது. எனவே அதனை மையமாக கொண்டு அதிலே குறிப்பிட்டப்பட்ட விடயமானது, இந்த பிள்ளையான் சிறையிலே இருந்து கொண்டு இந்த சஹ்ரான் குழுவுக்கு உதவி செய்தார். அது மாத்திரமல்லாமல் இந்த பிள்ளையானோடு சேர்ந்து கலீல் என்று சொல்லப்படுகின்ற நபரும் அவர்களுக்கு உதவினார். அதோடு இந்த இராணுவத்திலே, அதுவும் தேசிய புலனாய்வு பிரிவினுடைய தலைவராக அப்போது இருந்த இந்த சுரேஷ் சாலே அதற்கு உதவி செய்தார் என்ற அடிப்படையிலே அசாத் மௌலானா சில தகவல்களை தெரிவித்திருந்தார். இதற்கிணங்க பிள்ளையானிடமும் சில விசாரணைகள் மேற்கொள்கின்ற போது அவர் சில உண்மைகளை சொல்லி இருக்கின்றார். மிக விரைவில் இதனுடைய ஆதாரங்கள் வெளிவரும் சொல்லப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையானது கடந்த 21ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு கைமாற்றப்பட்டிருக்கிறது. இதற்கிணங்க 3 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டு இதிலே சரியான, அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையிலே இருக்கின்ற அந்த நபர்களை சார்ந்து பரிசீலனைகள் மேற்கொள்ளப்பட்டு தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கிணங்க இப்போ இந்த அரசாங்கத்திலே இலங்கையினுடைய கத்தோலிக்க திருச்சபை மிக நம்பிக்கை கொண்டிருக்கின்றது. ஆனாலும் எதிர்வருகின்ற இந்த வாரம் நிறைவடைவதற்குள்ளேயே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான சில உண்மைகளை வெளிப்படுத்துவோம் என்பதை பிமல் ரத்நாயக்கவும் ஊடக சந்திப்பின் போது தெரிவித்திருக்கின்றார். எனவே பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்ற விடயம் என்றால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக என்ன உண்மை வெளிவரப் போகின்றது என்பதுதான். அது மாத்திரமல்லாமல் அமெரிக்காவுடைய FBI அறிக்கையின்படி பார்க்கின்ற போது சஹ்ரான் குழுதான் மிக முக்கியமான காரணம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த நௌஃபர் போன்றவர்கள் மிக முக்கியமான குற்றவாளி என்பதையும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த சஹ்ரான் மிக முக்கியமான குற்றவாளி என்று தெரியும். அடிப்படைவாத கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட சஹ்ரான் குழு அதை செய்தது என்று தெரியும். ஆனால் அதை தங்களுக்கென்று பயன்படுத்தி கொண்ட அந்த தரப்பு யார் என்பதைத்தான் இப்போது தேடுகின்ற பணிகள் இடம்பெற்று வருகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விடயத்திலே யார் சிக்கப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது தேர்தல் பிரச்சாரங்கள் இப்போது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக தென்னிலங்கை கட்சிகளுடைய பார்வையானது யாழ்ப்பாணம், குறிப்பாக வடக்கின் மீது விழ ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கிணங்கத்தான் கடந்த காலங்களிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹருணி அமரசூரிய போன்றவர்கள் யாழ்ப்பாணத்திற்கான விஜயம் மேற்கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற விஜித ஹேரத் போன்றவர்கள் யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார்கள், மன்னாருக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார்கள். அதே போன்று முல்லைத்தீவு போன்ற பகுதிகளுக்கான பயணங்களை மேற்கொண்டு தேர்தல் பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதும் பிமல் ரத்நாயக்க முழங்காவிலே இடம்பெற்ற ஒரு மக்கள் சந்திப்பின் போது பலதரப்பட்ட கருத்தை பகிர்ந்திருக்கின்றார். இதிலே அவர் குறிப்பிட்ட விடயம் தான் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. தமிழ் அரசியல்வாதிகள் ஒரு சோம்பேறிகள் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருப்பதாக சில ஊடகங்கள், சில பத்திரிகைகள், தமிழ் பத்திரிகைகள் இந்த செய்தியை மேற்கோள் காட்டி தகவல் தெரிவித்திருக்கின்றார்கள், செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எதற்காக அவர் சொன்னார் என்று பார்க்கின்ற போது, இதற்கு முன்னர் கிட்டத்தட்ட 75 வருடங்களுக்கு மேலாக பல ஆட்சிகள் இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
எல்லோருமே நாட்டை இந்த நிற்கதியான நிலைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய ஆட்சி அப்படி இருக்க போவதில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு தமிழ் அரசியல்வாதிகள் தமிழ் மக்களை ஏமாற்றுகின்றார்கள். குறிப்பாக தமிழ் மக்களுக்கு அபிவிருத்திக்கு இந்த மாகாண சபைகள் இருக்கின்ற போது அபிவிருத்திக்கு சொல்லி வழங்கப்பட்ட நிதிகள் செலவிடப்படாமல் மீள அனுப்பப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சி.வி. விக்னேஸ்வரனை அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இப்படியான செயல்களை செய்து வருகின்றார்கள் இந்த அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள். எனவே அவர்கள் ஒரு சோம்பேறியாகவே இருக்கின்றார்கள், அபிவிருத்தியை செய்யவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இங்கே சி.வி. விக்னேஸ்வரன் போன்ற தரப்பு குறிப்பிடுகின்ற போது நாங்கள் எந்த நிதியையும் திருப்பி அனுப்பவில்லை, மாறாக எங்களுக்கு வழங்கப்பட்டதை கொண்டுதான் நாங்கள் செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்ற அடிப்படையில் இப்போது இந்த விக்னேஸ்வரன் தரப்பும் இப்போது சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கிறது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த உப்பள விவகாரம், அதாவது வடக்கு மக்களுக்கு எங்களுடைய அரசாங்கத்தினால் தான் நாங்கள் முழு உதவிகளையும் இப்போது செய்து வருகின்றோம். அதாவது தேவைப்படுகின்ற தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக பல நிறுவனங்களை உருவாக்கி வருகின்றோம். இதன் ஒரு அங்கம் தான் இந்த உப்பள விவகாரமும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றது. அதாவது ஆனை இறகு உப்பளம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. உப்பினுடைய சுவையிலும் மாற்றமில்லை, தரத்தினுடைய தரத்திலும் மாற்றமில்லை. ஆனால் தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு பெயர் தான் பிரச்சனை என்று சொல்கின்றார்களாம். உண்மையிலே அந்த பெயர் பிரச்சனை தான். காரணம் இப்படித்தான் எல்லாம் உள்ளே வந்து எல்லாம் சிங்களமயமாகி கொண்டு போகின்றது. இப்போது குறிப்பாக வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கின்ற பல இந்த பாவிகள், அதாவது நீர்த்தேக்கங்களை எடுத்துக்கொண்டால் எல்லாமே சிங்கள பெயருக்கு மாற்றப்பட்டு விட்டது என்றுதான் கவலைக்குரிய விடயம். ஏனென்றால் அதற்கெல்லாம் தமிழ் பெயர் இல்லையா என்று கேட்க தோன்றுகின்றது. அப்படியான பல விடயங்களை செய்து வருகின்ற கடந்த அரசு, அதே போன்று இந்த அரசும் இந்த உப்பளத்திற்கு ரஜலுனு என்று இந்த தயாரிக்கப்படுகின்ற உப்புக்கு பெயரிட்டிருக்கின்றது. இதிலே பலர் குரல் கொடுத்திருந்தார்கள். இதை மாற்றுகின்ற போது, காரணம் ஆனை இறகு உப்பு என்பதே மிகச்சிறந்த ஒரு பெயர் தான். காரணம் அது இடப்பெயர், அங்கே உருவாக்கப்படுகின்ற உப்பு அது ஒரு மிக புகழ்பெற்ற இடம், எல்லோருக்கும் தெரியும். அந்த இடத்துக்காக எத்தனை சண்டைகள் இடம்பெற்றென்றும் தெரியும். எனவே அந்த பெயரை சிறப்பாக இருக்கும் என்பதுதான் மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே அதை அங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார் பிமல் ரத்நாயக். அதாவது உப்பளத்துக்கு வைக்கப்பட்ட பெயரை வைத்துக் கொண்டு அரசியல் செய்கின்றார்கள் என்ற அடிப்படையில் உண்மையிலேயே அது தேவையான பெயர் தான். காரணம் அதை விட்டுக் கொடுக்க முடியாது என்பது மிக முக்கியமான விடயம். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த தமிழ் அரசியல்வாதிகள் ஒரு சோம்பேறி என்பதை சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல் இந்த சந்திரசேகரம் அவர்கள், குறிப்பாக கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் முல்லைத்தீவினுடைய கேப்பாப்புலவு பகுதிக்கு செல்கின்ற போது அங்கே ஒரு கடல் தொழில் சங்கத்தினுடைய தலைவர் ஒருவரை சந்தித்ததாகவும் அவரோடு உரையாடுகின்ற போது அந்த கடல் தொழில் சங்க தலைவர் அவர்களை கூட்டிச் சென்று வீதி புனரமைத்து தரும்படி வீதியை காட்டியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த அமைச்சரோடு இப்படியா பேசுவீர் என்ற அடிப்படையில் அமைச்சரினுடைய வாகன சாரதி அந்த கடல் தொழில் சங்க தலைவரை தாக்கியதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. பல பத்திரிகைகள் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதுவும் சந்திரசேகரம் அவர்களுடைய கண்ணின் முன்னால் தாக்கப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையில். எனவே மக்களுடைய தேவைகளை கேட்டறிந்து, மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து நிறைவேற்றுகின்ற பணியைத்தான் அமைச்சர்கள் செய்ய வேண்டும்.
எனவே மக்கள் குறைகளை மக்கள் ஆதங்கமாக சொல்லலாம், கொஞ்சம் கோபத்தோடு சொல்லலாம், அல்லது எங்களுக்கு இருக்கின்றதை கவலையோடு சொல்லலாம். எனவே அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள். காரணம், நீங்கள் மக்கள் சேவகர்கள். எனவே ஆனால் அங்கே நடந்ததோ வேறு ஒன்று. அந்த சாரதி குறிப்பாக அந்த கடல் தொழில் சங்க தலைவரை தாக்கி இருக்கின்றார். எனவே இது இன்னும் பெரிய விடயமாக பேசப்படவில்லை. எனவே அந்த சாரதி இன்னும் கைது செய்யப்படவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே ஆட்சியில் இருந்தால் என்னவும் செய்து விடலாம் என்று சிலருக்கு எண்ணம் இருக்கின்றதோ என்று பலருக்கு எண்ண தோன்றுகின்றது என்று நான் சொல்ல வேண்டும். எனவே இது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். காரணம், இதை ஊடகவியலாளர்கள் அவரிடம் கேட்கின்ற போது கேட்பதற்கு பல கேள்விகள் இருக்கின்றது. எனவே அதை கேளுங்கள் என்று அவர் சொல்லியிருப்பதாகவும் சில ஊடகங்கள் மேற்கோள் காட்டி இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே மக்களினுடைய குறை கேட்டு அதை நிவர்த்தி செய்பவர் தான் அமைச்சர் அல்லது அந்த மக்கள் பிரதிநிதி. ஆனால் இங்கே மக்கள் கொஞ்சம் கடும் தொனியிலேயோ அல்லது கவலையோட சொல்கின்ற போது எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களை தாக்குகின்ற போது இது ஒரு மிக கேவலமான விடயம் என்று சொல்வதை விட இது ஒரு அராஜகம் என்றே சொல்ல வேண்டும். எனவே இதனை மாற்றிக்கொள்கின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, தமிழர்கள் பகுதியிலே பல இடங்களிலே இந்த புதைகுழிகள் தோன்றி அது ஒன்றுமே இல்லாமல் ஆக்கப்படுவது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். குறிப்பாக மன்னார் புதைகுழியாக இருக்கலாம், இதற்கு முன்னர் செம்மணி புதைகுழியாக இருக்கலாம், அதே போன்று இந்த கொக்கு தொடுவாய் புதைகுழியாக இருக்கலாம். அப்படியாக பல புதைகுழிகள் தோன்றி அந்த புதைகுழிகள் ஒன்றுமே இல்லை என்ற அடிப்படையிலே மாறி போவது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வழமைதான். அங்கே பல உடல்கள் மீட்கப்பட்டிருந்தாலும் அதனை மறைக்கடிப்பு செய்வதற்காக பல முயற்சிகளிலே ஈடுபட்டு வருவார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் தற்போதைய காலகட்டங்கள் குறுகிய காலத்துக்குள்ளே செம்மணி பகுதியினுடைய ஒரு மயானம் ஒன்றிலே, குறிப்பாக சிந்து பாத்தி மயானம் என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலே அகழ்வு பணிகள் அபிவிருத்திக்கின்ற அகழ்வு பணிகளை மேற்கொள்கின்ற போது அங்கே உடல் சிதையங்கள் கிடைத்திருக்கின்றன. குறிப்பாக மனித உடல் எச்சங்கள் கிடைத்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் அங்கே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், அது அகலப்பட வேண்டும். காரணம், அந்த இடம் செம்மணி என்று சொன்னாலே மிக மிக முக்கியமான இடம். காரணம், 95 96 காலப்பகுதியிலே மக்கள் இடம்பெயர்ந்த அந்த இடத்தை தாண்டி போகின்ற போது அங்கே பல இன்னல்கள் இடம்பெற்றிருக்கின்றது, பல அநியாயங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. தனியாக வந்து செல்கின்றவர்களை எல்லாம் அந்த இடத்திலே விசாரணை என்ற பெயர் போர்வையிலே மறைத்து வைத்து பலர் காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் இந்த செம்மணி பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. அங்கே மிக பெரும் ராணுவ முகாம்கள் எல்லாம் இருந்தது. எல்லோருக்கும் கடந்த காலத்தில் இருந்தவர்கள் சொல்கின்ற போது தெரிகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த செம்மணி பகுதியிலே அதனை அகழ்வு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்படுகின்ற போது பல காலமாக அகழ்வு பணிகள் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வந்தது. ஆனால் இப்போது அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவிலே செம்மணி பகுதியும் அகழ்வாய்வுக்கு உட்படுத்தப்படும் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றளவும் கொக்கு தொடுவாய் என்ற பகுதி கைவிடப்பட்டு விட்டதோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பிக்கிறது. எனவே இந்த கொக்கு தொடுவாய் தொடர்பாக எந்த விதமான தகவல்களும் இப்போது வருவதில்லை, அல்லது அது சார்ந்த எந்த தீர்மானங்களும் எந்த முடிவுகளும் எடுக்கப்படவில்லை என்பதும் ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அத்தோடு மன்னார் புதைகுழி விவகாரமும், மன்னார் மன்னாரிலே அதுவும் நகர பகுதிக்குள்ளே இருக்கின்ற புதைகுழி விவகாரமும் இழுத்தடிப்பு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிற ஒன்றாகவே இருக்கின்றது. எனவே இதன் ஒரு அங்கம் தான் இப்போது செம்மணியும் சென்று விடுமோ என்று பலரும் ஏங்கிக் கொண்டிருந்த போது இப்போது நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அங்கே மீட்கப்பட்ட உடல்கள் கிட்டத்தட்ட, அதாவது உடல் எச்சங்கள் 95 96 கால பகுதிகளிலே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டிருப்பதாகவும் சில ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பகுதிகளிலே ஒரு தொகுதி காணி விடுவிக்கப்பட இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது வீடமைப்பு அமைச்சர் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த யாழ்ப்பாணம் கிளிநொச்சி போன்ற பகுதிகளுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். இது தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளாக இருந்தாலும் அங்கே பயணத்தை மேற்கொண்டிருந்த போது இந்த கீரிமலை பகுதியில் இருக்கின்ற ஜனாதிபதி மாளிகையை, குறிப்பாக ஜனாதிபதியினுடைய மாளிகையை பார்வையிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த வலிகாமம் பகுதிகள், அந்த இடங்களில் இருக்கின்ற பொதுமக்களுடைய காணிகள், உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே இருக்கின்ற காணிகள் தொடர்பாகவும் அவர் பார்வையிட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. எனவே அவர் பார்வையிட்ட பின்னர் இந்த மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற கூட்டத்திலே கலந்து கொள்கின்ற போது மிக விரைவிலே இந்த மக்களுக்கு, அதாவது கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணம் பகுதிகளில் அமைந்திருக்கின்ற அதுவும் மக்களுடைய காணிகள் உயர் பாதுகாப்பு வலயமோ அல்லது வேறொரு இடத்திலோ இருக்கின்ற போது, அது இராணுவத்தினுடைய கைக்குள்ளே இருக்கின்ற போது நிச்சயமாக மிக விரைவிலே விடுவிக்கப்படும் என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 300 ஏக்கர் வரையிலான காணிகள் பற்றி கலந்துரையாடல் இடம்பெற்று வருவதாகவும், இந்த பலாலி விமான நிலையத்திற்கு அண்மையில் உள்ள பகுதிகள் தவிர்ந்த ஏனைய பகுதிகள் விடுவிக்கப்படலாம் என்றும் கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களும் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த காணி விடுவிப்பு என்பது பல காலமாகவே மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக காணிகள் உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையிலே ராணுவம் அடாத்தாக பிடித்து வைத்திருக்கின்றது. ராணுவம் விவசாய நடவடிக்கைகளை செய்கின்றது. ஆனால் அந்த இடத்திலே வாழ்ந்த மக்கள் வீடு இல்லாமல், காணிகள் இல்லாமல் புரித இடங்களிலே வாழ்ந்து வருகின்றார்கள். அங்கிருக்கின்றவர்களிடம் குட்டு வாங்கி கொண்டும் பேச்சு வாங்கி கொண்டும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தன்மை எல்லோரும் உணர்ந்த ஒரு விடயம்தான். ஆனால் ராணுவம் மட்டும் தங்களுக்கு தேவை என்ற அந்த காணியை பல காலமாகவே பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது அது விடுவிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அது கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும் என்றும் சொல்லப்படுகின்றது. ஆனால் இன்னும் இந்த பருத்தித்துறை பகுதியிலே ராணுவம் இருக்கின்ற அந்த இடத்திலிருந்து ராணுவம் எழும்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்னும் அது கடந்து கிட்டத்தட்ட 5 மாதங்கள் நிறைவடைந்து விட்டது. ஆனால் ராணுவம் எழும்பிய பாடில்லை. எனவே இப்படியான ஒரு நிலையாகத்தான் இதுவும் மாறி போகும் என்பது பலருடைய கேள்வியாக இருக்கின்றது. ஆனாலும் சில வீதிகள் விடுவிக்கப்படுகின்றது, சில பாதைகள் விடுவிக்கப்படுகின்றது, சில காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது, இல்லை என்று சொல்ல முடியாது. அதே போன்று இந்த காணிகளும் விடுவிக்கப்படும் என்ற அடிப்படையிலே இப்போது வீடமைப்பு அமைச்சரும் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது டான் பிரியசாத் கொலை விடயம் தான். அதாவது டான் பிரியசாத் என்று சொல்லப்படுகின்ற ராஜபக்சக்களினுடைய ஒரு உறுப்பினர் அல்லது ராஜபக்சக்களினுடைய சில செயற்பாடுகளை முன்னகர்த்தி செல்கின்ற ஒரு நபராக இருக்கின்ற டான் பிரியசாத் கொலை விவகாரம் தீவிர பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. மீதொட்டமுல்ல பகுதியிலே அவருடைய உறவினர் வீட்டு, குறிப்பாக தன்னுடைய மனைவியின் வீட்டிற்கு, மனைவியினுடைய தந்தையின் வீட்டிற்கு செல்கின்ற போது அங்கே அடுக்குமாடி குடியிருப்பிலே வைத்து திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். எனவே இது சார்ந்து 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே ஒருவர் மனைவியின் தங்கை என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே அவருடைய தொலைபேசியை பார்த்தபோது அதிலிருந்து சில குறுஞ்செய்திகள் சென்றிருப்பதாகவும் அவருடைய தகவலின் அடிப்படையில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருக்கலாம் என்ற சந்தேகத்திலே அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பல ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது எதற்காக டோன் பிரியசாத் கொல்லப்பட்டார் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது இப்போது பிரதான சந்தேக நபரை கைது செய்து விட்டோம் என்பதை இப்போது இந்த குற்றத்தடுப்பு பிரிவினர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இந்த டோன் பிரியசாத்தினுடைய தம்பி கொலை செய்யப்பட்ட விடயம் 2022ஆம் ஆண்டு டோன் பிரியசாத்துடைய தம்பி கொழும்பினுடைய மேம்பாலம் ஒன்றுக்கு கீழே வைத்து வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்தார். எனவே இதற்கு காரணம் பாதாள உலக குழுக்களும் அந்த போதைப் பொருள் கடத்தல் குழுக்களோடும் அவருக்கு இருந்த தொடர்பும் அவருக்கு இருந்த பிணக்கும் தான் காரணம் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. எனவே இந்த டான் பிரியசாத்துக்கும் அப்படியான தொடர்புகள் இருந்திருக்கின்றது என்பது இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கிணங்க தன்னுடைய தம்பியை கொண்டவர்கள், அதாவது கொன்ற ஒருவரை பழிவாங்குவதற்காக அவருடைய முச்சக்கர வண்டி மீது கூறிய ஆயுதத்தால் இவர் தாக்குதல் நடத்தியதாகவும் இதனால் தான் அந்த முச்சக்கர வண்டிக்கு பொறுப்பான ஒருவர் இப்போது இந்த டான் பிரியசாத்தை சுட்டுக் கொண்டிருக்கின்றார் என்பதுதான் இப்போது வந்திருக்கின்ற செய்தியாக இருக்கின்றது. ஆனால் இந்த கொலை இடம்பெறுவதற்கு முன்னர் கஞ்சிபான இம்ரான் என்று சொல்லப்படுகின்ற மிக பெரும் திட்டமிட்ட இந்த கும்பல், அதாவது போதைப் பொருள் கும்பலாக இருக்கலாம் அல்லது பாதாள உலக குழுவினுடைய ஒரு தலைவராக இருக்கின்ற கஞ்சிபான இம்ரானுக்கு செய்தி சென்றிருக்கின்றது, இவரை கொல்ல போகின்றோம் என்று. அதோடு இந்த கட்டார் துபாயிலே இருக்கின்ற இன்னும் ஒரு பாதாள உலக குழுவின் தலைவருக்கும் செய்தி சென்றிருக்கின்றது, இவரை கொல்ல போகின்றோம். எனவே இது ஒரு திட்டமிட்ட குழுவின், அதாவது திட்டமிட்ட செயலாக இருக்கலாம் என்பதுதான் பல கோணங்களிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதோடு இவருடைய தம்பியை கொலை செய்த தந்தையும் மகனும் என்று சொல்லப்படுகின்ற அவர்களையும் தேடி வருகின்றார்கள். அவர்களும் தலைமறைவாகிவிட்டார்கள். எனவே அவர்களின் பக்கமும் ஏதோ ஒன்று இருப்பதனால் தான் அவர்கள் தலைமறைவாகி இருக்கின்றார்கள் என்பதும் வெளிவந்திருக்கின்றது. எனவே அவர்களும் கைது செய்யப்பட்டால் தான் எதற்காக டான் பிரியசாத் கொல்லப்பட்டார் என்ற உண்மை நிலவரம் வெளிவரும். எனவே இதுவரையிலே 7 பேர் கைது செய்யப்பட்டு கடுமையான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த டான் பிரியசாத் யார் என்று பார்க்கின்ற போது இப்போது ராஜபக்சர்கள், குறிப்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய வெள்ளவாய நகர சபையினுடைய இந்த முறை, அதாவது உள்ளூராட்சி சபைகளிலே போட்டியிடுகின்ற உறுப்பினராக களமிறங்கி இருக்கின்றார். எனவே இதற்கான வேலைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போதுதான் கொலையும் இடம்பெற்றிருக்கின்றது. இதற்கு இப்போது நாமல் ராஜபக்ச கடுமையான அழுத்தங்களை தெரிவித்து வருகின்றார். இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது இவர் ஒரு இனவாத கருத்துக்கள், குறிப்பாக தமிழர்களுக்கு எதிரான கொழும்பில் இடம்பெறுகின்ற போராட்டங்களை முடக்குகின்ற செயற்பாடுகளை இவர் முன்னின்று செயற்பட்டவராக இருக்கின்றார். இதற்கு சிறந்த உதாரணம் ஒரு 7 வருடங்களுக்கு முன்னராக இருக்கலாம். ஒவ்வொரு வருடமும் இடம்பெறுகின்ற காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாகவும் சில நினைவஞ்சலிகள் இடம்பெறுகின்ற போது ஒரு குண்டர் குழு வந்து அங்கே குழப்புவார்கள். அங்கிருக்கின்ற தமிழ் மக்களையாக சரி சிங்கள மக்களையும் கடுமையாக திட்டுவார்கள். குறிப்பாக சிங்கள கொட்டி என்ற அடிப்படையில், சிங்கள புலிகள் என்ற அடிப்படையிலே சிங்கள மக்கள் அங்கே ஒன்று சேர்ந்து ஐக்கியத்தோடு நினைவேந்தல்களை செய்பவர்களை திட்டி தீர்த்து விட்டு அச்சுறுத்தி விட்டு கடந்து செல்வார்கள். ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவார்கள். அந்த குழுவுக்கெல்லாம் தலைமை தாங்குவதுதான் இந்த டான் பிரியசா. அதோடு இந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்கள் தங்கியிருந்த அந்த தங்குமிடத்திற்குள்ளே சென்று எச்சரித்திருக்கின்றார். அங்கே இவர் இருக்கின்ற பகுதி, மீதொட்டம் உள்ள பகுதியிலே இஸ்லாமியர்களுக்கு எதிரான கடும் போக்குவாதத்தை கடைபிடித்து வந்தவர் தான் இந்த Don பிரியசாத்தாக இருக்கின்றார். அதே போன்று பல போராட்டங்களிலே ஆர்ப்பாட்டங்களிலே நடு வீதியிலே இறங்கி அங்கே இனவாத கருத்துக்களை பரப்பி செல்வார். இதே வேலையை நாங்கள் செய்தால் பிடித்து உள்ளே போட்டிருப்பார்கள் பயங்கரவாத தடை சட்டத்தில். ஆனால் அவர் அதை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு தன்மை கொண்டவராக இருந்த டான் பிரியசாத் தான் இப்போது சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இது எங்களுடைய பக்கம் இருந்து பார்க்கின்ற போது. ஆனால் இப்போது சிங்கள தேசியவாதிகள் அவரை தியாகி என்ற நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். காரணம், பல சிங்கள தேசியவாத அமைப்புகளுடைய தலைவராக இவர் செயற்பட்டு வந்திருக்கின்றார் என்ற ஒரு விடயம்தான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே இப்போது இவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். தந்தை மகன் தேடப்படுகின்றார்கள். அதாவது இவரை சுட்டுக் கொண்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற தந்தையும் மகனும் தேடப்பட்டு வருகின்றார்கள். அவர்களும் சிக்குகின்ற போதுதான் இந்த கொலையினுடைய உண்மை நிலவரம் வெளிச்சத்துக்கு வரும். இலங்கையில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்வுகளின் தொகுப்புகளோடு பேசியிருந்தோம். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.